இப்ப பாருங்க, இந்த கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல், அப்போ ஒரு சபை எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாரு பாருங்க. எந்த சபை தேவனுக்கு முன்பதாக நிற்குங்கிறத கொஞ்சம் பாருங்க. ஒரு கரை கூட, ஒரு மிகப்பெரிய பேப்பர்ல, ஒயிட் பேப்பர்ல ஸ்கெட்சை வச்சு ஒரு சின்ன டாட் வச்சா கூட அந்த டாட் தெரியும் இல்லையா? அந்த மாதிரி எந்த கரையும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட சபையை தான் தமக்கு முன் நிறுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ரெண்டாவது பாருங்க, பரிசுத்தமுள்ள சபை. அப்போ ஒரு சபை எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார்? பரிசுத்தத்தில் நிறைந்து இருக்கணும், பிழையற்றதுமான, ஒரு பிழை கூட இருக்கக்கூடாது. இந்த சபை எங்கெங்க இருக்கு? உடனே நீங்க சொல்ல வேண்டும், நாம் தான் அந்த சபை, நாம் அப்படி மாற போகிறோம். பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லா நாமங்களுக்கும் மேலான உயர்ந்த நாமத்தை அவர் கொடுக்க வேண்டும் என்று அவர் வைத்த திட்டத்திலே தேவனுடைய சபை மகா பெரிய பங்கு வகிக்கிறதுனாலே அந்த சபையை கரைதிரை இல்லாத சபையாய், பரிசுத்தமுள்ள சபையாய், எந்த பிழையும் இல்லாத மகிமையுள்ள சபையாக அவர் மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார்.